ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று வந்து அந்த புளிச்சக்கீரை தண்ணி நம்ம கடைஞ்சோம்ல, அந்த தண்ணி தான் இது. இந்த தண்ணியை பாருங்கள், இப்படி போட்டு ஒரு தேய் தேய்ச்சாவே நல்லா பளிச்சுன்னு வந்துடும். இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம என்ன செய்யணும், அந்த காலத்துலலாம் எப்படின்னா முதல் நாள் புளிச்சக்கீரை கடையிறாங்கன்னா இந்த மாதிரி காசி பானையிலேயே அந்த புளிச்சக்கீரை தண்ணி ஊற்றி வச்சுருவாங்க. அப்படியே பல பலன்னு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இன்னும் இதை விளக்கவே இல்லை, எந்த ஸ்டேஜில் இருக்குது பாருங்கள் இந்த இதெல்லாம். அந்த மாதிரி தான் இப்போ வந்து நம்ம என்ன செய்யணும், நம்மகிட்ட இருக்க பிறகு இந்த சாம்பல் தான், இதை வச்சு ஒரு தேய் தேய்ச்சி இப்படி கழுவிட்டோம்னா அப்படியே தங்க மாதிரி ஜொலிக்கும். பாருங்க, காட்டுறேன் எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க எவ்வளோ பல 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 பலன்னு இருக்குதுங்களா? இவ்வளோ ஈஸியாக முடிஞ்சிருங்க. இந்த புளிச்சக்கீரை தண்ணியை யாரும் வேஸ்ட் பண்ணாதீங்க. சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேர்த்துக்கு தெரியாதுங்கிறதுக்கு தான் நான் இப்போ இதை வீடியோவாக போட்டேன். இங்கே பாருங்கள், நம்ம எதையும் வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. நமக்கு எல்லாமே யூஸ் ஆகுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கழுவு உள்ளே வச்சு கழுவு கழுவுன்னு கழுவிட்டு பாருங்க, உள்ளெல்லாம் பாருங்கள் எப்படி சூப்பராக போயிடுச்சிங்களா? கழுவுனது தாங்க, இன்னும் விளக்கவே இல்லைங்க இதெல்லாம். இங்கே பாருங்கள், இன்னும் விளக்காதனால இப்போ வந்து இங்கே பாருங்கள், இந்த சாம்பல் இருக்குது பாருங்கள், இதை வச்சு இப்படி நல்லா ஒரு தேய் தேய்ச்சி சிம்பிளாக ஈஸியாக 10 நிமிஷத்தில் கழுவிடலாங்க. இந்த மாதிரி எம்புட்டு பூஜை ஆனால் வந்து சாமி சிலையெல்லாம் வந்து இதில் வச்சு கழுவக்கூடாதுங்க. சும்மா பூஜை சாமான் மட்டும்தாங்க கழுவ முடியும். சாமி சிலைலாம் இந்த மாதிரி செய்யக்கூடாது. அதுக்குன்னு ஒரு ஆச்சாரம் இருக்குது. அது லெமன் போட்டு மட்டும்தான் அதை கழுவணும், இந்த மாதிரி செய்யக்கூடாது. இது வந்து பூஜை சாமான்லாம் வந்து இந்த கீரை தண்ணியில் கழுவிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது, பல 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 பலன்னு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன். இப்போ பாருங்கள் இது எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இது சும்மா அப்படியே உள்ளே கிடந்தது தான். பாருங்கள் இந்த விளக்கு எப்படி இருக்குன்னு. அவ்வளோதான், ஒரு தேய் தேய்ச்சாவே வேலை முடிஞ்சு போச்சு. பல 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 பலன்னு ஆயிடுவாங்க. இதை வந்து திரும்ப ஒரு மினரல் வாட்டரில் கொஞ்சம் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி கழுவி வச்சிட்டிங்க, வச்சு தொடச்சி வச்சிட்டிங்கன்னா அப்படியே இருக்குங்க. ஒரு வாரத்துக்கு பளிச்சுன்னு இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் முன்னைக்கு இப்போ எப்படி இருக்குதுங்கிறது.
தண்ணி வருதா?
ம்.
தண்ணி
வருதா?
வருதான்னு கேட்டேன்.
பாருங்க, ஈஸியான மெத்தடில் புளிச்சக்கீரை தண்ணியை வச்சு பாருங்க, ஈஸியான மெத்தடில் புளிச்சக்கீரை தண்ணியை வச்சு நம்ம எப்படி கழுவிட்டோம் பாருங்க. எவ்வளோ எப்படி இருக்காங்க பாருங்க. முன்ன எப்படி காட்டினா இப்போ எப்படி இருக்காங்க பாருங்க. பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு மின்றாங்களா பாருங்க. ஒரு ரூபா செலவு இல்லாமல் நம்ம எப்படி பூஜை ஜாமான்லாம் நல்லா க்ளீன் பண்ணி நீட்டாக எவ்வளோ பளிச்சுன்னு ஆக்கிட்டோம் பாருங்க. கை திறமை இருந்தால் போதுங்க, நம்மளால் முடிஞ்சது எவ்வளவோ செய்யலாம். பாருங்க, உள்ளேயே போட்டு இது மாதிரி ஒரு அலசு அலசுனோம்னா நல்லா பளிச்சு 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 பளிச்சு. பாருங்க, இதுக்கு மேலே ஒரு கோட்டிங். அந்த காலத்துலலாம் முட்டை சாம்பல்னு சொல்லுவாங்க. அந்த இதெல்லாம் வெரைட்டிலாம் போட்டு எரி விடுவாங்க, அதை வச்சு தேய்ப்பாங்க. அதுதான் நல்ல ஒரு இது. இந்த காலத்துலாம் அது கிடைக்காதனால நம்ம அடுப்பு சாம்பல் வச்சு இது பண்ணுவாங்க. அந்த மறுபடி இப்போ வந்து நமக்கு எதுவுமே கிடைக்கிறதில்ல. இப்போ எனக்கு சாம்பல் கிடைச்சதுனால நான் அதை யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு சாம்பல் கிடைக்காது சில பேர்த்துக்கு, அவங்களாம் வந்து பீதாம்பரி வாங்கி வச்சுட்டு இது மாதிரி ஒரு தேய் தேய்ச்சிட்டிங்கன்னா சரியாக போயிடும். பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்காங்க.
Thank you friends.